நமஸ்காரம். அரிசி எதுவும் யூஸ் பண்ணாத payathamparuppu மட்டும் வச்சு டேஸ்டியாக ஒரு uthapam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 கப் அளவுக்கு payathamparuppu ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டுருக்கேன். இது நல்லா ஃபஸ்ட்டே களைஞ்சிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். 2 கப்பு பயத்தம்பருப்புக்கு 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன இஞ்சி, அது நல்லா நறுக்கி இப்போ சேர்த்துன்றலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 ஸ்பூன் அளவுக்கு ரவா சேர்த்துக்கிறேன் இது கூட. அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 2 கரண்டி தயிர் சேர்த்துட்டுருக்கேன். தயிர் ரொம்ப புளிக்காததாக இருக்கணும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துண்டு இதில் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. ரொம்ப நீர்க்கவும் வேண்டாம், ரொம்ப கெட்டியும் இல்லாத இந்த அளவு நமக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ கல் சூடாகிடுத்து. இது மாவு நம்ம அரைச்சி எடுத்த உடனே uthapam செஞ்சிடலாம். கல் சூடாகிடுத்து நம்ம இப்போ இதில் பார்க்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு மாவை விட்டுண்டாச்சு. ஊத்தப்பத்துக்கு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஊத்தப்பத்துக்கெலாம் வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாம்.
பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்க கொத்தமல்லியும் அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துன்ட்டு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ வெந்து வந்துடுது. இப்போ நம்ம திருப்பின்றலாம் அதை. நல்லா செவப்பாக கலர் வந்திருக்கு. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பருப்பு மட்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டோம்னா மாவு அரைச்ச உடனே நம்ம இந்த uthapam செஞ்சிடலாம். நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நீங்களும் இந்த payathamparuppu ஊத்தப்பத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. agragarathu smayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.